63 நாயன்மார்கள்ல ஒருத்தரான அதிபத்த நாயனார் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பேருக்கு ஏத்த மாதிரியே சிவன் மேல அதிக பக்தி கொண்டிருப்பவர் இவர். நாகப்பட்டினத்துல இருக்க நுழைப்பாடி என்னும் சின்ன மீனவ கிராமத்துல தான் இவர் பிறக்கிறாரு. இவருடைய தொழில் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து விற்கிறது. இவர் வித்தாதான் வீட்டில் சாப்பிட முடியும். அந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல இருக்கிறாரு. இவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. முதல்ல பிடிக்கிற மீனை சிவ அர்ப்பணம்னு சொல்லி கடல்லையே சிவபெருமானுக்காக விட்டுருவாரு. அவருக்கு நிறைய மீன் கிடைக்கும். அதை எடுத்துட்டு வந்து நல்ல வியாபாரம் பண்ணி நல்லபடியா இருந்தாரு செல்வ செழிப்போட. சிவனுக்கு எப்பவுமே தன் பக்தர்களை சோதிச்சு பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால இப்போ அதிபத்தனை சோதிக்க தொடங்குறார். அதிபத்தன் எப்பவும் போல மீன் பிடிக்க போறாரு. ஆனா அவர் வலையில மீன் சிக்கவே இல்லை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு மீன் சிக்குனுச்சு. அந்த மீனும் சிவ அர்ப்பணம்னு சொல்லி கடல்லே விட்டாரு. அங்க வலை வீசுற எல்லாருக்குமே நிறைய மீன் கிடைக்குது. ஆனா இவர் வலையில மட்டும் மீனே சிக்கவே இல்லை. இப்படியே பல நாட்கள் போயிட்டே இருக்கு. வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க இவங்க குடும்பம். திரும்பவும் ஒரு நாள் மீன் பிடிக்க போகும்போது முதல்ல ஒரு மீன் வந்து வலையில சிக்குது. அந்த மீனை எடுத்து பார்க்கும்போது அது ரொம்ப விலை மதிப்பான தங்க மீன் ஒன்று இருக்கு. நம்ம யாரா இருந்தாலும் என்ன பண்ணியிருப்போம், நம்ம இருக்கிற வறுமையில அந்த மீனை எடுத்துட்டு போயிருப்போம். ஆனா இவர் என்ன செஞ்சாருன்னா, முதல்ல மாட்டின மீன் இல்லையா, எப்பவும் போல சிவ அர்ப்பணம்னு கடல்லையே போட்டாரு. இவருடைய பக்தியை பார்த்து வியந்து போன சிவபெருமானும் பார்வதியும் அவருக்கு காட்சி அளிக்கிறாங்க. ஒரு வரமும் கொடுக்கறாங்க. சிவபுரியில இருக்கக்கூடிய சிவன் அடியிலேயே இவர் இருக்குமாறு அருள் புரியுறாங்க. நம்மளுடைய நிஜ வாழ்க்கையிலேயே நீங்க சில பேரை பார்த்துருக்கலாம். சிவபெருமான அதீத பக்தியோட வணங்குறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் கஷ்டம் போதும்னு சாமி கும்பிடுறதே விட்டுருவாங்க. நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், சிவபெருமான் எல்லாரையும் சோதிக்க மாட்டார். யாருக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போறாங்களோ அவங்கள மட்டும்தான் சோதிப்பார். அதான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்பவுமே கடவுள் நல்லவங்களை சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார்னு. அதனால உள்ளன்போட வணங்குறவங்கள அவர் எப்பவுமே கைவிட மாட்டார். அதற்கு எடுத்துக்காட்டாதான் அதிபத்தருடைய வாழ்க்கை வரலாறு அமைந்திருக்கு. மீண்டும் ஒரு அழகிய புராண கதைகளோட நான் உங்களை பார்க்குறேன்.